இந்த குழுக்குலயே இருந்து என்ன பிரயோஜனம்? ஒவ்வொரு வீடு வீடா பிச்சை கேட்க மாதிரி ரூபா கேட்க போக வேண்டியதா இருக்கம்மா. லோன் எடுக்கும்போது மட்டும் வாயை பிளந்துட்டு மொத நாள் எல்லாரும் வந்துருவாவ. மாறி ரூபா தரணும்னா அவ்வளவு வலிக்குது. நானே என் கையில இருந்து ரூபா கொடுக்க முடியும்? ஒரு நாள் குழுவுக்கு வரது கிடையாது. இந்த அக்கா பின்ன ஒரு நாள் வரது கிடையாது. என்னையெல்லாம் வீட்டுக்கு வந்து வாங்கி விடாது, ஃபைனை போட்டு அந்தால வச்சிடணும். என்னைக்கு வரவள எல்லாம் சேர்த்து கெட்டுட்டுன்னு. ஏ சரஸ்வதி அக்கா, ஏக்கா. என்னத்தே? உங்க அம்மா எங்கம்மா? உங்க அம்மையை கூப்பிட, வீட்ல இல்லையா? வீட்ல தான் இருக்காங்க. உள்ள மாவு அரைச்சிட்டு இருக்காங்களா, அதான் யாருன்னு சொல்லி பார்த்துட்டு வான்னு என்ன அனுப்புனாங்க. கீதா வந்திருக்காளான்னு உங்க அம்மையிட்ட போய் சொல்லு. ஆ, சொல்லு. வீடு தேடி வந்தாலும் வெளிய வந்து பார்க்க மாட்டேக்காவம்மா. சின்ன பிள்ளைகளை அனுப்பி விட்டுட்டு உள்ள இருந்துக்கிடுது. ஏன் சத்தமும் தெரியாமயே இருக்கும்? வேனுக்குன்னு வராம இருக்குது. காலெல்லாம் வளைவு அங்கங்க நடந்து இதுல இருப்ப செத்த நேரம். எப்பா. எம்மா, எம்மா.
யார் மக்கா வந்திருக்கா?
கீதா அக்கா வந்திருக்காங்கம்மா, குழுவுக்கு ரூபா கேட்கறதுக்கு.
அவளா வந்திருக்கா? ஏ, ரூபாய் இருந்தா தான் நானே போயிருப்பேனே. ரூபாய் இல்லாம தானே போகாம இருக்குது. வீடு தேடி வந்துருவாம்மா இவ ஒருத்தி.
வெளியே தான் நிக்காங்கம்மா, போய் பாருங்க.
போறேன் போறேன். ஆடி தள்ளிடுவாளே இவ. இவ குழுவுலையும் போய் சேர்ந்துட்டேன் பாரு.
பாவம் அம்மா.
வா கீதா.
ஏக்கா, குழுக்கு ரூபாய் எங்க? 3500 ரூபா வைக்கணும்ல. வைக்காம சும்மா இருந்தா எப்படிக்கா?
ரூபாய் இல்ல பத்துக்க, அடுத்த மாசம் சேர்த்து தரட்டாமா?
ஏக்கா, உங்க மனசுல என்னக்கா நினைச்சிட்டு இருக்கிறீங்க? லோன் வாங்கும்போது மட்டும் நாங்க உடனே கட்டிடுவோம் மாசம் மாசம் சொல்லி வாங்குறிய. மாறி போன மாசமும் கொஞ்சம் பிந்தி தான் தந்து இந்த மாசம் இல்லங்கறிய. நான் என் கையில இருந்து வைக்க முடியும்? நானும் மாசம் மாசம் அங்க கணக்கு காணிக்கணும்.
ஒரு வீட்லயும் நடக்காத மாதிரி எல்லாவளும் நம்ம வீட்டை பார்த்துட்டு இருக்காள்வ.
இது யாரு வெளியே கிடந்து காட்டு கத்து கத்தியது? ஏக்கா, இப்ப குழுக்கு ரூபா தர முடியுமா முடியாதா?
கீதா, கொஞ்சம் பைய பேசு. எல்லாரும் பார்த்துட்டு இருக்கா ஒரு வீட்டை விட்டு வெளியே வந்து. நீ மெதுவா பேசுமா. இந்த வாட்டி இல்ல, நான் அடுத்த வாட்டி தாரேன் சேர்த்து.
என்னக்கா நீங்க, உங்களுக்கு இவ்ளோ பிரஸ்டேஜ் ப்ராப்ளம் இருக்கு. நான் ஒவ்வொரு வீடு வீடா அலைஞ்சு இப்படி வாங்கிட்டு இருக்கேன். எனக்கு எப்படி இருக்கும்? என் புருஷன் இத்தனைக்கு வெளிநாட்டுல வேலை செய்யாரு. எனக்கு இப்படி குழுவுக்கு தலையே கிடந்து ஒவ்வொரு வீடு வீடா போய் பிச்சை எடுக்கணும்னு என்ன தலையெழுத்தா எழுதியிருக்கு? அடுத்த மாசம் தாரேன் நீங்க சொல்றது சரிதான், நான் விட்டுருவேன். பேங்காரன் எப்படி விடுவானா? இந்த மாசத்துக்குள்ளதான் கணக்கு முடிச்சு நான் ஒப்படைக்கணும்ல. வேற நான் எங்க இருந்துக்கா கொடுப்பேன்? என் கையிலே ரூபாயே இல்லக்கா.
சரி கீதா, ஒரு 2 நாள்ல பிரட்டி தாரேன்.
சரி சரி, தந்துருங்க. அதையும் உங்க வீடு தேடி நான் வந்து கேட்கணும்ல வச்சுக்கிடாதுங்க. ஒழுங்கா எங்க வீட்டுல கொண்டு தந்துருங்க. இல்லைன்னா குழு கூடும்போது அங்கேயாவது வாங்க.
ஆ சரிம்மா, வந்துறேன்.
ஆட்டு.
எப்படி பார்த்துட்டு நிக்காள்வ? ச்சே, இவ்வளோ கேவலமா போச்சே.
என்ன எல்லாரும் தெருவுல நின்னு ஏதோ வேடிக்கையில பார்த்துட்டு இருக்காவ? பெரிய சண்டை வந்திருக்கும் போலயே.
என்ன இந்த வைக்க பதில் இங்க நடந்து போகுது?
யார் இது?
என்ன கீதா, இங்க எங்க வந்துட்டு போற மாதிரி இருக்கு தூரமா?
அடுத்தால உன் வீட்டுக்கு தான் வரணும்னு இருந்தேன் ரூபா கேக்குறதுக்கு. நீயே வந்துட்டா, நல்ல வேலை. சின்ன பொண்ணு, 3500 வைக்கணும்ல, தா.
ஒரு ரூபாய்க்காண்டி தான் ஒவ்வொரு வீடு வீடா அலைஞ்சிட்டு இருக்கிறியோ? என்கிட்ட ஒண்ணு இல்ல கீதா, அடுத்த மாசம் சேர்த்து தரேன்.
என்ன சின்ன பொண்ணு?
ஏன் நடுத்தருல வச்சு ஒரு மாதிரி கத்திட்டு இருக்கா?
சின்ன பொண்ணு, சண்டைக்கு வராத. உன்கிட்ட சண்டை போடுறதுக்குலாம் எனக்கு ஜீவன் கிடையாது. நீ ரூபாய் இருந்தா நான் என் பாட்டுக்கு போயிட்டே இருப்பேன்.
அதை இப்ப ரூபாய் இல்லங்கம்ல, மாதிரி ரூபாய் தான் ரூபாய் தாங்க. நான் தலைவியா இருக்கும்போது நீ மட்டும் கரெக்டா ரூபாய் தந்தியா? இத்தனை மாசம் தராம இருந்திருக்கா. நான் அப்படி இப்படின்னு உருட்டி பரட்டி இருந்தா நான் கொண்டு பேங்க்ல கொண்டு அடிச்சுட்டு வந்தேன். மாதிரி எப்ப தாரியல அதை வச்சு நான் இது பண்ணிக்கிட்டேன். நீ என்ன எல்லா மாசமும் தரணும் தரணும் நிக்கா? எல்லாருக்கும் ஒரே மாதிரியா இருக்கும். எங்க வீட்டுக்காரரு வேலை இல்லாம வீட்டுல வந்து இருக்காரு, நான் எப்படி தர முடியும்? வேற எல்லா மாசமும் கரெக்டா தானே தந்துட்டு இருந்தேன்.
ஒரு வீட்டுக்குள்ள நிம்மதியா இருக்க முடியுமா? என்ன ஒரே சத்தமா கேக்கு?
சின்ன பொண்ணு வந்துட்டா, நல்லா கொடுத்து விட்டுருவா.
சின்ன பொண்ணு, மிந்தி உள்ள மேனேஜர் எப்படின்னு உனக்கு தெரியும், இப்போ உள்ளவர் எப்படின்னு உனக்கு தெரியும். ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காரு சின்ன பொண்ணு. கரெக்டா ரூபா தரணும்னு சொல்லியாரு, நான் என்ன செய்ய முடியும்?
நீ எங்க இருந்தாவது உருட்டி பரட்டி அடமா, அதை பத்திலாம் எங்களுக்கு தெரியாது. குழுத்தலைவியா இருக்கணும்னு அவ்வளவு போராட்டம் பண்ணிட்டு இருந்தா மாறி இப்ப தலைவியானா இப்படிதான் ஒவ்வொரு வீடு வீடா அலைஞ்சுதான் எல்லாம் வாங்கணும். அதுக்குன்ட்டு நான் ஒவ்வொரு வீடு வீடா அலையும், அடுத்த நீ தான் மாட்டிக்கிட்டா அப்படி இப்படின்னு ரொம்ப பேசிட்டு இருக்கா. நடு தெருவுன்னு பாக்காமா.
என்ன எல்லாரும் நம்மள பார்க்காவ? அந்த சரஸ்வதி அக்காவை நம்ம ஏசிட்டோம், நம்ம பெரிய ஆளா தெரிஞ்சோம். இப்ப இவாள நம்மள மிஞ்சி ஏசியா? இவட்டெல்லாம் வாய் கொடுத்து தப்பிக்க முடியாது, பையன் எஸ்கேப் ஆயிருவோம்.
என்ன அங்க மாதிரி திரும்பி நின்னு யார்கிட்ட பேசிட்டு நிக்க? நான் இங்கெல்லாம் இருக்கேன்.
ஒண்ணு இல்ல சின்ன பொண்ணு, இந்த மாசத்துக்குள்ள எப்பமாவது தந்துரு, நான் போறேன்.
இங்கே இரு, ஒரு நிமிஷம் நில்லு.
ஆ என்ன?
இந்த மாசம் தர முடியாது, அடுத்த மாசம் சேர்த்து வைக்க, அவ்வளவுதான்.
சரிம்மா போ. இனி இங்க ஒரு நிமிஷம் கூட நிக்க கூடாது.
எம்மா எப்படியே ஏசி விட்டுட்ட சின்ன பொண்ணே.
ஆ சரஸ்வதி அக்கா,
ரொம்ப நன்றிம்மா. இப்படி கீதா கிட்ட எதிர்த்து நிக்கிறதுக்கு உனக்கு மட்டும் தான் முடியும். எம்மா நாமளும் இப்படி பேசிக்கிட்டே மாட்டேன். எல்லா ஆள்களும் ஒரு மாதிரி பார்த்து நின்று என்ன சத்தம் போட்டு போனா தெரியுமா? ஆனா நீ வந்த உடனே அப்படியே அடங்கி பொட்டி பாம்பா இருந்தாலும் ஓடிட்டால.
நம்மளும் திரும்ப பேசணுங்க. எதிர்த்து நின்னாதானே ஒரு நாயினாலும் ஓடும். நம்ம ஓடினா அது பின்னாடியே துரத்தி தான் வரோம். அதே மாதிரிதான் ஒவ்வொரு விழாம் ரொம்ப தான் பேசிட்டு இருக்கா. என்ன மாதிரி இது பண்ணுவது தெரியுமா? நான் தலைவியா இருக்கும்போது இப்ப அவர் ஒரு குழு தலைவியா ஆயிட்டாளாம். அதுக்குன்னு ரொம்ப படத்தை போட்டு தாக்கிட்டு இருக்கா.
எனக்கெல்லாம் அப்படி பேச தெரியாதுமா. அப்படியே இருந்து பழகிட்டே மத்தியா, ரொம்ப பேசிக்கிட மாட்டேன் மத்துக்க.
சரிக்கா, ஒண்ணும் பயப்படாதுங்க. ஏதாவது ஒண்ணு எனக்கு ஃபோன் பண்ணுங்க, இல்லைன்னா என்கிட்ட சொல்லுங்க, நான் பாத்துக்கிட்டேன்.
ஆ சரிம்மா.
சரி, நான் இப்ப போயிட்டு வரேன். ராணி அக்கா வீடு வர போன மத்துடுங்க.
ஆ சரிம்மா, போயிட்டு வா.
ஆ.
எம்மா எம்மா வந்துட்டேன் வந்துட்டேன். இந்த பேக்க எடுத்து போட்டு மாட்டி நிக்கணும்னு முதல்ல. இந்த டிபன் பாக்ஸ் அங்க அடுக்கையில வச்சிருந்து எடுத்துட்டு வர வேண்டியதுதானடி. டெய்லி எடுத்து கையில கொடுத்தாதான் எடுத்துட்டு போவா. இல்லனா அந்த அந்த பக்கத்திலே இருக்குது வச்ச இடத்துல. ஏம்மா நீங்க உங்க கையால எடுத்துறதாம நல்லா இருக்கு. எப்பவும் அப்படி பழகிட்டனா டிபன் பாக்ஸ் எடுக்கணுங்கிற நினைப்பே வராது. எப்படி நீங்க எடுத்து தந்துருவேன்னு தெரியும், அதான் நான் வந்துட்டேன். நான் பிடி சிரிச்ச முஞ்சடி தாமே. அப்பதான் அந்த சுவாரியை வயித்துல ஓட்டா. ஒரு 5 ரூபா தாரேன், பெப்பிக்கால் வாங்கிட்டு போய் சுவாறு ஒட்டல்னா சோத்து கூட சேர்த்து போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு ஒட்டிட வயித்துல போய். நல்ல காமெடியா இருக்குமே இது. சிரிச்சுட்டே என்ன போதுமா? பிடிடி இத கொண்டாங்க. நோட்டு கூட ரெண்டு தான் இருக்கப்பா. அந்த டிஃபன் பாக்ஸ் வைக்கிறதுக்கு தான் அவ்வளவு இடமா அடைக்குது. ஆமா, எல்லா பிள்ளைகளும் பை போட்டுட்டு போகுது. இவ மட்டும் மினிக்கிட்டு இங்க துவாய் பை போட்டுட்டு போறா. யாருமே சொன்னா காலேஜ்ல இருந்து பாருங்க, அவ்வளவு பிள்ளைகள் இப்ப இப்படிதாம்மா போட்டுறாள். இதான் இப்ப ஃபேஷன். என்ன நீ போட்டுட்டு போமா, சம்பளத்தை உள்ள வைக்க இடம் கிடைச்சா? ஆ வச்சுட்டேன் வச்சுட்டேன். சரி அம்மா போமா. இந்த சின்ன பொண்ணு வேற வாரேன்னு சொன்னாலும் இன்னும் காணல ஆள. என்னமே யோசிக்க? ஒண்ணு இல்ல மக்கா, போ. போன் அடிக்கணுமோ? எம்மா சுவானி அப்பா கூட தானே வரா? ஆமா மக்கா, அப்பா அந்த பள்ளியிட வழி எங்கே போறவள மத்துக்கு வேலை விஷயமா, அதனால கொண்டு விட்டுறேன்னவ. நீ மட்டும் போனே. நீங்க வரலையம்மா? வார மட்டி போ. போயிட்டா. சின்ன பொண்ணுக்கு ஒரு போன் அடிச்சு பாப்போம். ஆமா சின்ன பொண்ணு, நல்லா கஷ்டமா தான் இருக்கு பாத்துக்க.
போன் அடிக்கும். ஆ ராணிக்கா.
சின்ன பொண்ணு எங்க இருக்கா? உங்க சத்யா காலேஜ் கிளம்பிட்டா, வெளியே வந்துட்டா பாத்துக்க. நீ எப்போ வருவா?
எக்கட வெளியே தான் நிக்கேன். சத்யாலையும் பாத்துட்டேன். சத்யா என்ன நிக்கா?
அப்படி அங்கதான் வந்து நிக்கிறியா? உள்ள வர வேண்டியது நடி, எதுக்கு அங்க வெளியே நிக்கா? நான் வாரேன்.
ஆ வாங்க வாங்க.
உமாத்தே தம்பி தூங்கிட்டானா? ஆ தூங்கிட்டான் சத்யா. நீ எங்க காலேஜுக்கா போற? ஆமா ஆமா, காலேஜுக்கு தான் தே கிளம்பியாச்சு வந்துடுங்க. உனக்கு காலேஜ்ல யூனிஃபார்ம் கிடையாதாமா? கலர் Dress தான் போட்டுட்டு போகணுமா? வாரத்துல ஒரு 2 நாள் யூனிஃபார்ம் போட்ட போதும், மீதி நாள் கலர் Dress தான். அப்படியே பரவாயில்லையே.
என்ன பரவாயில்ல உமா, இதுதான் கஷ்டமா இருக்கும். டெய்லி என்ன துணி போடணும்னு சொல்லிட்டு தேடிட்டு கிடக்கணும், மாறி எதை செலக்ட் பண்ணணும், அதான் பெரிய வேலை. யூனிஃபார்ம்னா கூட பேசாம அதை எடுத்துட்டு இருந்தாலும் போட்டுட்டு போயிடலாம். அப்படிதானே சத்யா?
ஆமா தே, என் மனசுல உள்ளதை அப்படியே சொல்லிட்டியே.
ஆமா, நாங்களும் காலேஜுக்குலாம் போயிட்டு எடுத்துட்டு தான் வந்திருக்கோம், தெரியுங்களா?
ஆமா பத்தியா சின்ன பொண்ணு, ஒரு நாள் கலர் Dress போட்டு போனாலே என்ன துணி போடன்னு சங்கடமா இருக்கும். இதுல டெய்லி வேற கலர் Dress தான் கொஞ்சம் கஷ்டம்தான். வந்தவ வெளியே நின்றுருக்கா. நானும் நீ வரலன்னு நினைச்சு உனக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்கேன் சின்ன பொண்ணு.
எக்க உள்ள வரந்தா வந்து எங்க கதவை திறந்துட்டு கூட உள்ள வந்தேன். மாறி உமால வெளியே பார்த்தேன்னா இருந்தாலும் வெளியே வந்து நின்று அவட்ட கதவை விட்டுட்டு இருந்தேன். நீ ஆத்து வந்து அவளை பார்க்கணும்னு சொல்லிட்டு பார்க்க முடியாம ஆயிட்டல. அதான் அன்னைக்கு கொஞ்ச நேரம் பேசிட்டு மாதிரி போவோமான்னு பார்த்தேன்.
அப்படியா? நானும் நீ வந்ததை பார்க்கலையே, அதனால எனக்கு தெரியல பத்துக்க. எங்க நீ வராம போயிருவே நினைச்சேன். எங்க போறதுக்கு?
உமா பஸ் ஸ்டாப் வர போற மத்துக்க வாரியா?
பஸ் ஸ்டாப்புக்கா? எதுக்கு சின்ன பொண்ணு?
சத்தியால பஸ் ஏத்தி விடுறதுக்கு.
ஐயோ எல்லாருமே வரவே. இந்த கோசலி கிட்ட போய் நானும் சொல்லுவேனா, இப்படி எல்லாரையும் கூப்பிட்டு நடக்குவே? இல்ல சின்ன பொண்ணு, நான் வரல. பையன் வீட்டுல உறங்கிய மத்தியா மாதிரி முழிச்சோம்னா எடுக்கிறதுக்கு ஆள் கிடையாது பத்துக்க. அவையெல்லாம் ஆபீஸ்க்கு போயிட்டாவ பத்துக்க.
வரலையோ? சரி நாங்க இப்ப போயிட்டு வரேன்னா உமா.
ஆ சரி சின்ன பொண்ணு.
எக்க போமா?
போவோம்.
யாங்க கோவமா இருக்கிறிய?
ஒன்ட்ட யார்ட்டையும் சொல்லாதன்னு சொன்னா சொல்லிட்டு கிடக்கான நீ.
நான் சொல்லலையேக்கா இப்பமா.
போ நீ தூர. ஆமா சின்ன பொண்ணு.
ஆ உமா,
குழுவுல லோன் வைக்கணும்ல, வச்சுட்டே சின்ன பொண்ணு.
லோன்னு சொன்ன உடனே நீ அவரு ராணிக்கா இப்ப வர வழியில ஒரு பெரிய கைகள் போயிட்டல.
கைகளப்பா யார் கூட டீ?
குழு தலைவி இருக்காவல்ல, பெரிய தலைவி, அந்த தங்க தலைவி கூட தான்.
யார் கீழே கூடயா?
ஆமாக்கு, என்ன பேச்சு பேசியா ஸ்கூட்டில வந்துட்டு இருக்கேங்க வரதுக்காண்டி இடையில நிப்பாட்டி ஒன்னதான் தேடனே அப்படி இப்படின்னு ரொம்ப கத்திட்டு இருந்தா. நான் விடுவேனா? அந்த பிடிச்சு ரெண்டு சத்தம் போட்டு வந்துட்டோம்ல.
சத்தம் போட்டதோட விட்டுட்டியா சின்ன பொண்ணு?
உமா நல்லா அறுப்பு கொடுத்தனா அப்படியே ரெண்டு அடியும் போட்டுலாம் நினைச்சு கோவத்துல. ஆனாலும் சரி பாவம் கை நீட்ட கூடாதுன்னு வந்துட்டேன்.
நீ அப்ப ரூபா கொடுக்கலையோ?
என்கிட்ட இருந்தா தானக்கா கொடுப்பேன். எங்க வீட்டுக்காரரே வேலை வெட்டி இல்லாம வீட்டுல கிடக்காரு. என்கிட்ட யாது ரூபா?
நீ ரூபாயை கொடுக்காம மாதிரி அவளை போட்டு பேசிட்டு கிடந்தியாக்கா. உன் மேல தானடி தப்பு. அவ ரூபா தானே கேட்டிருக்க, வேற ஒண்ணு என்ன சொன்னா?
எக்க, நான் குழு தலைவியா இருக்கும் போது அவளாம் கரெக்டா ரூபா தந்தாளா? இத்தனைக்கும் அவன் மாப்பிள்ள வெளிநாட்டுல நல்ல வேலையில தானே இருக்காரு. வியானனே தரமாட்டாக்க. எத்தனை நேரம் வீடு வீடா போய் ஏறி ஏறி கேப்பேன். இல்ல நாளைக்கு வா, இல்ல நாளைக்கு வா. எத்தனை நாள் இப்படி பண்ணியிருக்கா வேணனே. நானும் அப்படி தானே இருக்க முடியும்? என்கிட்ட நான் அப்படி ஒண்ணும் பண்ணல. என்கிட்ட உண்மைக்கே ரூபா இல்ல, அதனால தான் நான் இல்லைன்னு சொன்னேன்.
நீ யார் ஆவி இப்படி கதை விட்டுட்டே இருக்காவ? எம்மா. ஆமாக்கா. நீ யார் ஆகுமா? ஆ போயிருவோம். சரி சின்ன பொண்ணு போமா.
ஆ, அங்க போய் மீதி கதையை சொல்லின்னு.
ம், சரி சரி சரி, நான் அப்ப வீட்டுக்கு போறேன்.
ஆ, போயிட்டு வா.
லே மாப்பிள, கையில என்ன வச்சிருக்கா? லெட்டர். இதுல கொஞ்சம் எழுதிருக்கேன் பாத்துக்க. மாதிரி என்னோட போன் நம்பர் இருக்கு. என்கிட்ட பேசவே மாட்டேக்கா, பேசினாலும் கோவப்பட்டுட்டுல இருக்கா. இந்த பெஞ்சில வச்சுட்டு போனா எடுப்பாள? ஆ, நல்லா எடுப்பா. கனவு கண்டுட்டு இல்ல, சும்மாவே உன்னை பார்த்து முறைப்பா. நீ வச்சிருக்க லெட்டர் மட்டும் அவ எடுக்கவே போறா. என்ன தைரியம் உனக்கு? அவிய ஊர்ல வந்து இருந்துகிட்டு, பஸ் ஸ்டாப்ல இருந்துகிட்டு நீ லெட்டர் கொடுக்க போறான்னு. பஸ் ஸ்டாப்க்கு இப்போ மோஸ்ட்லி தனியா தானே வரா. அதான் அங்க வந்து இருக்கேன் பாத்துக்க. அவிய அம்மா கூட வராம இருக்கணும். என்னவும் பண்ணு, எனக்கெல்லாம் பயமா இருக்குமா. இல்ல ஒருவேளை அவிய அம்மா வந்தா என்ன செய்வா? ஒண்ணும் செய்ய மாட்டேன், இங்கதான் இருப்பேன். அவிய அம்மாக்கு என்ன தெரிய செய்யும்? நம்ம ஏதோ பஸ் ஸ்டாப்ல பஸ் காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதுன்னு நினைப்பாவ. நீ உண்மைக்கே சொல்லியா? ஆமால, அவிய அம்மைக்கே நம்மள தெரிய செய்யும். தெரியாதுல, சத்யாளுக்கு தான் தெரியும். அந்தால பையன் இருந்துட்டு பஸ்ஸுக்கு இருக்க மாதிரி இருந்துட்டு போயிருவோம். நல்ல மூலக்காரன் தான். மாப்பிள்ளை, நான் போறேன், வாரியா? ஏம்ல, எங்க போறா? இல்ல, எங்க இரு, சத்யா வரா. அவ கூடவே அம்மையும் வராவல. ஐயோ ஆமா. நீ இப்ப எதுக்குல எந்திக்கா? இதுல பேசாம இரு. நம்ம பஸ் ஸ்டாப்ல தானே இருக்கோம், வீட்டுக்குள்ளே போய் இருக்கோம். இப்படி பயந்துட்டு இருக்கான் பாரு. லே, ஏதாவது ஒண்ணு கேட்டுட்டா என்ன செய்வா? ஒண்ணும் கேட்க மாட்டாவ. இரு மச்சான். நீயாச்சு அவியலாச்சு, உன்னை யாருன்னே எனக்கு தெரியாது. அட பாவி, ஒரு நிமிஷத்துல எப்படி பேசிட்டான்? இதை ஒளிச்சு வச்சிருவோம்.
பாத்தியா சின்ன பொண்ணு, அந்த பையன் பஸ் ஸ்டாப்ல வந்து இருக்கான் பாரு.
ம், பார்த்துட்டு தானக்கா இருக்கேன்.
இவன் என்ன இப்படி பஸ் ஸ்டாப்ல எல்லாம் வந்து உட்கார்ந்திருக்கான்? எம்மா, நல்ல வேளை அம்மையை கூட்டிட்டு வந்தோம். எம்மா. ஆமாக்கா, இங்க வாங்கலாம் கிட்ட. ஆ எம்மா, நான் ஒரு பையனை உங்ககிட்ட சொன்னோம்ல, அவன் வந்து இருக்கான் பாருங்கம்மா பஸ் ஸ்டாப்ல. ம், பார்த்தேன் பார்த்தேன். சின்ன பொண்ணு அத்திட்டு சொல்லிடாதுங்கம்மா. ஆ சரி மக்கா, சொல்லல. ஆ வா வா போவோம். சின்ன பொண்ணு வா.
ராணிக்கா, எனக்கு தெரியும்ல, ஒன்றும் சொல்லல.
ஆமா ஆமா, அவளை இப்ப சொன்னா பத்துக்கு சின்ன பொண்ணு திட்டு சொல்லாதுங்கன்னு, அதனால தெரியாத மாதிரியே காமிச்சிக்கனே.
ஆட்டாட்டு.
லே, கூட ஒரு வளர்த்திய ஒருத்தையும் வரா பத்தியா? அவியல பார்த்தது எனக்கு பயமா இருக்கு பத்துக்கல. பயமா இருக்கல, பேசாம எந்திரிச்சு போயிருவோமா? சும்மா இரு, என்ன சொல்லிடுவாவ?
சின்ன பொண்ணு.
ஆ ஏக்கா.
பாரு சின்ன பொண்ணு, நம்ம இருக்கும்போதே எப்படி பார்த்துட்டு இருக்கான் பாரு நம்ம பிள்ளைய.
ஏக்கா, கொஞ்சம் அமைதியா இருங்க. மூஞ்சி எப்படி கோவத்துல வச்சுட்டு இருக்காதுங்க மாதிரி போயிருவானுவன்.
எனக்கு வர ஆத்திரத்துக்கு இப்பவுமே அடிச்சு போட்டலாமான்னு வருவது பையல.
ஏக்கா, இப்படிலாம் ஆத்திரப்பட்டா கதை ஒண்ணுமே நடக்காது. பேசாம இருங்க.
அவளுக்கு பஸ் வரட்டு, அதுக்கு பிறகு இருக்கும்ல இவனுக்கு.
அதுக்கப்புறம் பாத்துக்கிடலாம், இருங்க. சத்தியல, எத்தனை மணிக்கு மக்கா பஸ் வரான்?
இப்ப வரக்கூடிய டைம் தாத்தா, இப்ப வந்துரும்.
அப்படியா? சரி சரி, வரட்டு வரட்டு.
சரி, அவளை பார்க்க முடியாத மாதிரிலாம் மறைச்சிட்டு நிக்காவ. ஆன்ட்டி.
இவன் என்ன சின்ன பொண்ணை திட்டலாம் பேசியா?
ஆன்ட்டி.
ராணியக்கா, உங்களை தான் அந்த பையன் கூப்பிட்டியான்னு நினைக்க, என்னன்னு கேளுங்கக்கா.
என்ன கூப்பிட்டியா? என்ன?
உங்களை கூப்பிடல, அந்த ஆன்ட்டியை கூப்பிட்டேன்.
உன்னதான் கூப்பிட்டுருக்கா சின்ன பொண்ணு.
என்னையா? இல்லையா, என்னை பார்த்தா அவ்வளவு வயசான மாதிரியால தெரியுது. ஆண்டின்னு கூப்பிட்டுட்டு இருக்கா, ஒழுங்கா அக்கான்னு கூப்பிடு. ஏன் எது கூப்பிடியா?
ஓ சரி சரி, ஆன்ட்டின்னு கூப்பிடல, அத்தன்னு கூப்பிட்டுட்டா?
சரியா சின்ன பொண்ணு திட்ட வாங்கி கட்டிட்டு போறேன்.
யார் யாருக்குல அத்தா? நீ யார் முதல்ல? எதுக்கு என்னைய கூப்பிட்டுட்டு இருக்கா? நான் என்ன உன் சொந்தக்காரியா?
தெரியாதவங்களை பார்த்து ஆன்ட்டின்னு தானே கூப்பிடுவாங்க, அதனாலதான் கூப்பிட்டேன். நீங்க கோவப்படுறதுனாலதான் அத்தன்னு கூப்பிட்டான்னு கேட்டேன். ஆமா, இந்த பஸ் எப்போ வரும்னு கேட்கறதுக்கு தான் உங்களை கூப்பிட்டேன். 15C.
நான் ஒன்னும் பஸ் டிரைவர் கிடையாது என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறதுக்கு. தெரிஞ்சா வந்து இருக்கணும், இல்லைன்னா எதுக்கு இங்க வந்து இருக்கணும் பஸ்ஸுக்கு? வந்துட்டான் ஆண்டின்னு ஆண்டின்னு.
யாம எப்படி ஆச்சு வாங்கிட்டு இருக்கா? ஃபயாசு சத்தியில பார்க்க முடியாத மாதிரி அந்த ஆண்டி மறைச்சிட்டு நின்னாவல, அதான் ஆண்டின்னு கூப்பிட்டேன் பாத்துக்க. வேற என்னத்துக்கு நான் வீட்டு பேச போறேன். இப்பவும் அவ கிட்டதில்ல நிக்காவ. அதான் பாரு, தள்ளியே போக மாட்டேக்காவ. இல்லை தள்ளி போயிட்டாவ. நீ சொன்னது கேட்டுட்டு போயிட்டாவளா? எம்மா.
அண்ணா சத்தியாலுக்கு பஸ் வருது.
ஆமா ஆமா மக்களே யாருமா?
ஆ சரி தே.
சரி, இப்படி நம்பர் கொடுக்க முடியாம ஆயிட்டேன்.
பாய் மே, போயிட்டு வரேன். எத்தே பாய் பாய் மக்களே, பாத்துப்போம். ஆ
பாத்து கவனமா போயிட்டு வாமா.
ஆ சரி தே.
ஆகாஷ். என்னல, ஒருவேளை உங்களுக்கு விஷயம் தெரியுமோ? இப்ப டெய்லி உங்க அம்மா வரவ பத்தியா கூட? அதெல்லாம் எனக்கு தெரியாதுல. நான் இன்னைக்கு அழகா நம்பர் கொடுத்துடலான்னு பாத்தேன் பாத்துக்க. இப்படி ஆயிப்போச்சு, சங்கடமா இருக்கு. இனி சாட்டர்டே சண்டே காலேஜும் கிடையாது. எப்படி அவளை மீட் பண்ண போறேன்னு தெரியல. சரி, அதாம்மா போயிட்டு அல்ல போயிருவோமா? ம், வா இந்தி.
பாய் மக்களே.
லேய்
எல்லாம் உங்களை தான், கொஞ்சம் நில்லுங்க.
நீ ஃபைவ் நம்மளதான் கூப்பிடியாத மச்சான். ஆ என்ன?